இந்த சூதாட்டத்தினுடைய பின்னணி என்ன? சூதாட்டம் ஆடியவர்களை ஏஎஸ்பி தலைமையிலான காவல்துறை காவல்துறையினர் எப்படி பிடித்தனர்?
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அடுத்த மாநில எல்லையான கொத்தகொண்டப்பள்ளியில் பணம் வைத்து சூதா சூதாடுவதாக ஒரு கும்பல் சூதாடுவதாக ரகசிய தகவல், அதாவது ஒசூர் உதவி காவல் கண்காணிப்பாளர் அக்ஷய் அனில் அவர்களுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பெயரில் தனி தனிப்படை அமைத்து போலீசார் குழு தேடும் பணியில் ஈடுபட்டனர். பணம் வைத்து சீட்டாடி வந்தவர்களை போலீசார் மடக்கி பிடித்தனர். இதில் கர்நாடக மாநிலம் பெங்களூரை சேர்ந்த பத்து பேரும் ஒசூரை சேர்ந்த ஆறு பேரும் என மொத்தம் பதினாறு பேரை கைது செய்திருக்கின்றனர். அவர்களிடமிருந்து எட்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய் ரொக்க பணம், நான்கு இருசக்கர வாகனங்கள், பதினெட்டு செல்போன்கள், கர்நாடக மாநில மது பாக்கெட்டுகள், குட்கா மற்றும் சீட்டுகளை பறிமுதல் செய்த மத்திகிரி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இது குறித்து அதாவது ஒசூர் ஏஎஸ்பி தெரிவிக்கும் போது தகவல் அதாவது தகவல் இந்த மாதிரி சீட்டாடுபவர்கள் உடனடியாக அதாவது காவல்துறையினருக்கு வந்து தகவல் தெரிவிக்க வேண்டும். அதாவது பொதுமக்கள் மத்தியில் அதாவது காவல்துறைக்கு தெரிந்துதான் இது சீட்டு ஆடுகிறார்கள் என்று ஒரு தவறான தகவல் பரப்பி வருகின்றனர். அதனால் இது இந்த இந்த சீட்டு ஆடும் தகவல் தெரிந்தவுடன் காவல்துறைக்கு தகவல் கொடுத்தால் உடனடியாக அந்த பகுதிக்கு தனிப்படை அமைத்து அந்த அந்த ஆடு சீட்டு ஆடுபவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுப்பதாக ஏஎஸ்பி நமக்கு செய்தியாளர்களை சந்திக்கும் போது தெரிவித்திருந்தார். இது மட்டும் இல்லாமல் அதாவது உடனடியாக தகவல் தருபவர்களின் ரகசியமும் காக்கப்படும் எனவும் ஏஎஸ்பி தெரிவித்திருக்கின்றார். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி முரளி. மதுரையில் விசாரணை.